ஃப்ரெண்ட்ஸ், நம்மளெல்லாம் வந்து ஏமாற்ற பார்ப்பாங்க சில பேர். எப்படி? அவங்க ஸ்கேம் மூலியமாக. அதெல்லாம் தவிர்த்தா தான் வந்து வாழ்க்கை ஈஸியாக வந்து முன்னேற முடியும், நம்ம பணத்தெல்லாம் சேமிக்க முடியும். இல்லைனா நம்ம பணம்லாம் லாஸ் ஆகிரும், கடைசி வரைக்கும் முட்டாளாக சுற்றிட்டு இருப்போம். அதுக்கான நிறையா வந்து ட்ரிக்ஸ்லாம் நான் வீடியோ சொல்லியிருக்கேன், பல வீடியோ சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து என்னது அந்த டென் டுவெண்ட்டி தேர்ட்டி ரூலு இன்னும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனாலும் அதை வந்து நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க. அது பயன்படுத்தாதனாலேயே வாழ்க்கையில் வந்து நம்ம பணம் சேமிப்பு பண்ணுறது எப்படி, எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இப்போ இப்போ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து தொடங்க போகிறீங்க. என்னது, நம்ம வந்து என்னென்ன இதில் விட்டோமோ அதுலேருந்து தொடங்க போகிறோம். அது மூலியம் வந்து வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் அடைய போகிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு வேணும். நீங்கள் வந்து நம்பிக்கை வச்சா தான் வந்து நீங்கள் வந்து முடியும். நீங்கள் நிறையா வந்து தேடணும். பணம் சம்பாதிக்க வழி என்ன என்னன்னு சொல்லி தேடினா தான் வந்து ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பீங்க. சரி, நீங்கள் தேடுங்க. தேடினா கிடைக்காது எதுவுமே இல்லைன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறையா வந்து தெரிய தெரிஞ்சிருப்பீங்க. நிறையா வந்து கற்றுக்கணுன்னா பல பேர்களோட கருத்துக்களெல்லாம் கேட்டு நானும் சொல்கிறேன், நீங்கள் நிறைய பக்கம் தேடி தெரிஞ்சுக்கோங்க. எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறது, எப்படி வந்து பணம் சேமிக்கிறது அப்படிங்கிறது. அது தெரிஞ்சுக்கிட்டா வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஒரு தூண்டுகோலாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப வந்து உதவும். அப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே தான் ஆகணும். அப்போ தான் வந்து வாழ்க்கையில் சக்ஸஸ் அடைய முடியும். இல்லைனா கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து உழைக்காமையே என்ன கஷ்டத்துக்கு உங்களோட ஹார்ட் ஒர்க் மட்டும் போட்டே இருப்பீங்க. அது என்ன ஆகும் கடைசியில்? கடைசியில் வந்து உடம்பு சரியில்லாம போகும், உடம்பு வந்து முடியாமல் போகும். ஆனால் கடைசியில் உங்கள் கையில் வந்து மிச்சமாக வந்து எதுவுமே இருக்காது. அப்போ என்ன பண்ணணும், மிச்சமாகணும்னா நீங்கள் வந்து எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி வந்து பணம் சேமிக்கணும் அப்படின்னு வந்து நிறைய தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் பணமே சேமிக்க முடியாது. கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பீங்க. ஆனால் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் வந்து பணம் எப்படி சேமிக்கிறது, பணம் வந்து எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் வந்து வாழ்க்கையில் மதிக்கவும் செய்வாங்க. அப்புறம் அவங்க வந்து கோபம் அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்கும். அதாவது வந்து எல்லாமே அவன்கிட்ட வேலை வாங்குறாங்க, ஆனால் நம்ம க மதிப்பு வந்து கிடைக்க போகிறது இல்லை அப்படின்வீங்க. அதுக்கான மதிப்பு கிடைக்கணும்னா நீங்கள் அந்த அளவுக்கு வந்து உழைப்பை போட்டாலுமே உங்களுக்கான ஒரு கெயின் வந்து கிடைக்காது. நீங்கள் வந்து அதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் அடையணும்னு நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து கெயின் உடனே எப்பவுமே கிடைக்காது. நீங்கள் வெயிட்.